ஆதி தெய்வீக ஆதி பௌதிக ஆத்தியாத்மிக தாபத்ரய நிவாரணதா சித்தியர்த்தம் சமஸ்த காரியேஷு. தினத்திலே மூன்றாவது நாளிலே வைஷ்ணவி யாகம் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியானது நம்மளுடைய ஸ்கந்தாசிரமத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஆதி தெய்வீகம், ஆதி பௌதிகம், ஆத்தியாத்மிகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நிலையில் மனுஷனுடைய இயல்பான வாழ்க்கையிலேருந்து தன்னை உயர் இடத்துல எடுத்துன்னு போய் நிற்கிறதுக்கும், தன்னை தாழ்த்தி தன்னுடைய இடத்துலேருந்து மரியாதை குலை குலைந்து குறைந்து நடக்க வேண்டிய சூழ்நிலைக்கும் மனுஷனை தள்ளப்படுறது. அந்த நிலையிலேருந்து நம்மளை மாற்றுறது அப்படின்றது தெய்வத்தினால தான் முடியும். அந்த தெய்வத்தினுடைய சன்னிதானத்தில் நாம் ஒரு ஒரு யாகங்கள் சிறப்பாக பூஜைகள், சிறப்பான ஒரு ஹோமங்கள், சிறப்பான பிரார்த்தனைகள்லாம் சொல்லின்னு இருக்கோம், வந்துன்னு இருக்கோம். அந்த நல்ல நேரத்தில் நீங்கள்லாம் இந்த வைஷ்ணவி யாகங்களில் கலந்துட்டுருக்கீங்க. இந்த நேரத்தில் இந்த உத்தராங்க சங்கல்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது, நாமும் நல்லா இருக்கணும், நம்மளுடைய பிரச்சனை எதுவோ அந்த பிரச்சனையை முதல்ல தெரிவிக்கக்கூடிய விஷயமாக இப்போ அதுக்குண்டான பூஜைகள்லாம் சங்கல்பங்கள்லாம் சொல்கிறோம், செய்ய போகிறோம். அதனால் எல்லோரும் கூப்பி கையை கூப்பிக்கிங்க. சர்வேஷாம் சக குடும்பானாம் சமஸ்த க்ஷேம லாப பிராப்தியர்த்தம் சமஸ்தவித தர்ம மார்க்க சித்தியர்த்தம் அர்த்த காம மோக்ஷ சதுர்வித பல புருஷார்த்த சித்தியர்த்தம். ருணம் அப்படின்னு சொல்ல, ரணம்ன்றது புண்ணு அப்படின்னு சொல்லக்கூடியது. உடம்புல ரணம்ன்றது புண்ணு, ருணம் அப்படின்றது கடன் அப்படின்னு சொல்லப்படுறது. அப்படியாக அந்த கடனானது நம்மளிடத்துல இல்லாமல் நம்ம இடத்துலேருந்து ஏற்பட்டதான யாருக்காவது நாம் கடன் கொடுத்துருந்தாலோ கடன் வாங்கியிருந்தாலோ அந்த கடனுடைய பிரச்சனைகள்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. சர்வேஷாம் சக குடும்பானாம் ருண ரோக நிவிருத்தி துவாரா சர்வமங்கள ஆனுகூல்ய பல சித்தியர்த்தம் சீக்கிரமேவ மனசாந்தி பிராப்தியர்த்தம் பகுலாப தனலாப சித்தியர்த்தம்.
வசியம் அப்படின்னு சொல்லக்கூடியது நடைபெற வேண்டும். எல்லா நேரத்திலையும் இந்த வசியமானது இருக்க வேண்டும். அந்த நல்ல நேரத்திலே தற்பொழுது வர இயலாதவர்களுக்கு இந்த சங்கல்பமானது சொல்லப்படுகிறது. சிவகோத்ரோத்பவஸ்ய கடகராசௌ புஷ்ய நட்சத்திரே சுகுமாரநாமாங்கிதஸ்ய சிவகோத்ரோத்பவஸ்ய சிம்மராசௌ ஜாதஸ்ய பூர்வ பல்குனி நட்சத்திரே திருவரங்கன் நாமாங்கிதஸ்ய ஜன்மகோத்ரோத்பவஸ்ய மூலா நட்சத்திரே தனுர்ராசு ஜாதஸ்ய ஜாதாயாः பானுப்ரியா நாம்யாः காசிப மகரிஷி கோத்ரோத்பவஸ்ய சிரவண நட்சத்திரே மகரராசௌ ஜாதஸ்ய கோவிந்த ராஜு நாமாங்கிதஸ்ய பூர்வாஷாடா நட்சத்திரே தனுர்ராசௌ ஆங்கிரச கோத்ரோத்பவஸ்ய தவமணிங்களா தவமணி நாமாங்கிதஸ்ய அஸ்ய யஜமானஸ்ய சர்வேஷாம் சக குடும்பானாம்ச்ச. எல்லாரும் கையை கூப்பிக்கிங்க. தியாஜேத் சர்வவிக்னோபசாந்தயே பிராணாநாதம்ய பூமியாதி ஊர்த்வலோகஸ்ய உபரிஸ்திதாः திவாகராः தச பிரணவ சம்யுக்தம் திருதாவிருத்தியா புனஃ புனஹாங்குல்யக்ரேஹ நாசிகாக்ரே சம்பிரேட்யம் பாபநாசனம் பிராணாயாமமிதம் புரோக்தம் ரிஷிபிः பரிகல்பிதம். ஓம் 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 பிராணாத நமः. ஓம் கருடத்வஜாயை வித்மஹே சக்கரஹஸ்தாய தீமஹி தன்னோ வைஷ்ணவி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. எங்களுடைய நாயகியாக விளங்கக்கூடியவளே வாராகி அம்பிகையே, உங்களுடைய திருவடிகளை பிரார்த்தித்து எங்களுடைய அனைத்து வித கடன் ரீதியான கஷ்டங்கள் நீங்கி எங்களுடைய வசமாக பணம் போன்ற அனைத்து பொருட்களும் அனைத்து விஷயங்களும் வசியப்பட்டு மென்மேலும் வரக்கூடியதான வாழ்நாளிலே எல்லா செல்வங்களும் நலன்களும் பலன்களும் வந்தருள வேண்டி பிரார்த்திக்கின்றோம், பணிகின்றோம், சரணடைகின்றோம், சரண் புகுகின்றோம். முக்கண்ணியே, எங்களுடைய அனைத்து பிரார்த்தனைகளையும் செவி சாய்த்து அருள வேண்டி பணிகின்றோம், சரணடைகின்றோம். ஓம் ஹ்ரீம் வாராகி தேவ்யை சரணம் சரணம். ஓம் ஸ்ரீ அனுக்கிரக தேவ்யை சரணம் சரணம். ஓம் ஸ்ரீ வைஷ்ணவி தேவ்யை சரணம் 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 சரணம். ஓம் ஸ்ரீ வாராகி தேவ்யை நமஹ. சமஸ்த பக்த பிரார்த்தனா புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி நமஹ.
ತ್ರಿಧಾವೃತ್ಯ ಪುನಃ ಪುನಃ ಅಂಗುಲ್ಯಗ್ರೇಹೆ ನಾಸಿಕಾಗ್ರೆ ಸಂಪ್ರೇಡ್ಯಂ ಪಾಪನಾಶನಂ ಪ್ರಾಣಾಯಾಮಂ ಇದಂ ಪ್ರೋಕ್ತಂ ಋಷಿಭಿಃ ಪರಿಕಲ್ಪಿತಂ. ಓಂ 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 ಪ್ರಾಣಾದ ನಮಃ. ಓಂ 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 ಶಿವಾದ ನಮಃ. ಮಮೋಪಾಕ್ತೆ ಸಮಸ್ತೆ ದುರಿತಕ್ಷಯದ್ವಾರ ಶ್ರೀ ಪರಮೇಶ್ವರ ಪ್ರೀತ್ಯರ್ಥಂ ಸಕ ಕುಟುಂಬಾನಾಂಶ್ಚ ಕುಟುಂಬ ಆರೋಗ್ಯ ಪ್ರಾಪ್ತಿ ಸಿದ್ಧ್ಯರ್ಥಂ ಧರ್ಮಾರ್ಥ ಕಾಮಮೋಕ್ಷ ಸಮಸ್ತ ವೇದಮಂಗಲಾವಾಪ್ತ್ಯರ್ಥಂ ಶ್ರೀ ವೈಷ್ಣವಿ ಅಂಬಿಕಾಯಾಃ ಪರಿಪೂರ್ಣ ಪ್ರಸಾದ ಸಿದ್ಧ್ಯರ್ಥಂ ವೈಷ್ಣವಿ ಅಂಬಿಕಾಯಾಃ ಪೂಜಾ ಹೋಮಾದಿಕಂ ಕರ್ಮ.